ஆதியாகமம் 46வது அதிகாரம் 3வது வசனம்.
அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன்,
அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன்,
எகிப்திற்கு போக பயப்பட வேண்டாம்,
எகிப்துக்கு நீ போக பயப்படாத,
அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்.
அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ஹல்லேலூயா. அப்ப நல்லா புரிஞ்சுலுங்க, ஆபிரகாமிட்டையும் ஈசாக்கிட்டையும் நீ எங்க போகாதன்னு சொன்னாரு, போகாதன்னு சொன்னார். ஹல்லேலூயா. இப்ப யாக்கோபிட்ட என்ன சொல்றாரு? நீ எகிப்துக்கு போ. அப்ப ஆண்டவர் அனுமதியோட எந்த நாகரிகம் உள்ள இடத்திலையும், எந்த பாவம் நிறைஞ்ச இடத்திலையும், எந்த பொல்லாப்புள்ள இடத்திலையும் போகலாம். ஆமென். ஈசாக்கிட்டையும் ஆபிரகாம்கிட்டையும் ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னாரு? எகிப்து அன்றைய நாட்களில் இன்னைக்கு அமெரிக்கா வல்லரசு நாடாக இருக்கிறது போல எகிப்து வல்லரசு நாடு. ஆமென். மகா பெரிய நாடு, பலன் உள்ள நாடு. அதே மாதிரி நாகரிகத்திலும் சிறந்த நாடு. நாகரிகத்தில் சிறக்க சிறக்க பாவம், குடி, வெறி, களியாட்டம் நிறைந்த நாடு. அந்த நாட்டுக்கு போனா நான் அந்த ஈசாக்கும் அதாவது சீர்குலைஞ்சு போவான், ஆபிரகாமும் அந்த தேசத்தை பார்த்து மனம் குலைஞ்சு போவான் என்பதற்காக அந்த தேசம் செழிப்பா இருந்து ஆசீர்வாதமா இருந்து ரெண்டு பேரையும் விலக்கிட்டார். இப்பொழுதும் அதே மாதிரி மகிமை நிறைஞ்ச தேசமாகிய இந்த உலகத்தின் சிச்சுவேஷன் நிறைந்த தேசமாகிய அந்த தேசத்துக்கு தான் யாக்கோப போன்னு சொல்றார். ஆமென், ஆமென். இப்போ ஊழியக்காரன் ஒரு போகாத ஒரு வீட்டுக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், போகக்கூடாது. ஒரு விபச்சாரிக்க வீடுன்னு வச்சுக்கோமே, இல்லைங்க விக்கிரக ஆராதனை நிறைஞ்ச ஒரு பிராமண அந்த மந்திராதிக்க வீடுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக அங்கே நம்ம என்ன செய்யப்படாது? போகப்படாது. விக்கிரக கோயிலுக்கு என்ன செய்யப்படாது? போகப்படாது. அதை திரும்பி கூட என்ன செய்யப்படாது? பார்க்கப்படாது. அதுக்கு பேரை கூட என்ன செய்யப்படாது? உச்சரிக்கப்படாது. இதெல்லாம் வேதத்தினுடைய கட்டளை. ஆண்டவர் சொல்றார், அந்த விக்கிரக கோயிலுக்குள்ள போன்னு சொல்றார். இப்ப நம்மளை யார் பாதுகாப்பார்? ஆமே. அந்த விபச்சார ஸ்திரீக்க வீட்டுக்கு போன்னு சொல்றார். இப்ப யாரு நம்மளை பாதுகாப்பார்? இப்ப யாக்கோப எகிப்துக்கு போன்னு சொல்றார். உடனே சொல்லிடப்படாது, பாஸ்டர் அங்க வேட்டு வாராரு. சரியா? 36ல இருந்து 45 வரை பார்க்கணும் இல்லையா? 36ல ஏசாவின் சரித்திரத்தை பற்றி சொல்லியிருக்கு. 36ல ஏசாயுடைய சரித்திரம். 35ல யாக்கோபை பற்றி பார்த்தோம். அவன் எங்க என்ன செஞ்சான்? 35ல ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்று கடைசியில் காதானியும் மூக்கானியும் எல்லாம் கலத்தி வச்சுட்டு 35ல் எல்லாம் கலத்தி வச்சுட்டு கருவாலி முள்ள கொண்டு அவன் புதைச்சி வச்சுட்டு பலிபீடத்தில் போய் ஆராதிச்சனோ கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைச்சிது. நான் 36ல் என்ன வந்து ஏசாயுடைய சரித்திரம் இருக்குது. ஏசாயா அப்பாவிட்ட கோவப்பட்டான். ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லி டச் பண்ணி விடியேன், எல்லாம் சொல்ல முடியாது. அப்பாவிட்ட கோவப்பட்டான். கோவப்பட்டு அப்பாவுக்கு இஷ்டம் இல்லாத இடத்துல போய் பண்ண எடுத்தான். இன்னும் நிறைய பேர் தான் அப்படிதான். தகப்பன்ட்ட கோவப்பட்டுட்டு தகப்பனுக்கு என்ன பிடிச்சாதோ அதை செஞ்சு போடுவேன். அவருக்கு என்ன பிடிச்சலையோ அதை செஞ்சு போடுவேனோ அது தார்த்திரிய வாசியாக போகுது. ஏசாயும் தொலைஞ்சு போனான் இல்லையா? அவன் ஒரு முரட்டு போய் உலகத்தில் அந்த அதை என்ன சொல்கிறது, நல்லது கெட்டது தெரியாத தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஒரு கயவனாக இருந்தான். அப்போ அவன் என்ன செஞ்சான்? தகப்பனுக்கு பிரியமில்லாததை செய்து நாசமடைஞ்சு போனான். அவன் எங்கிருந்து பெண்ணு கட்டினான்? ஒரு பெண்ணு எங்கிருந்து கட்டினான்? எகிப்தில் போய் கட்டினான். எகிப்தில் போய் கட்டியது யாருக்கு பிடிக்காது? ஆண்டவர். அதை கானானிய ஸ்திரீகளை கட்டியது யாருக்கு பிடிக்காது? ஈசாக்குக்கு பிடிக்கல. பிடிச்சாத்ததெல்லாம் செஞ்சு போட்டான். சரி, அப்படி 36 வீழ வாசிங்க, அங்கே இருக்குது என்னது? ஏசானுடைய சரித்திரம். 37 யோசேப்பினுடைய சொப்பனம். எப்படி 37வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா யோசேப்புக்கு கர்த்தர் சொப்பனம் கொடுத்தார். எத்தனை சொப்பனம் கொடுத்தார்? சீக்கிரம், 2 சொப்பனம். இப்போ பாருங்க, 36 என்னது? ஏசாவினுடைய சரித்திரம் அங்கே இருக்கு. 37 யோசேப்பினுடைய சொப்பனம். யோசேப்பு சொப்பனம் காண்றான், குழப்பம் வருது, கொண்டு விற்கிறாங்க, இல்லை கொண்டு குண்டில் போடுறாங்க, விற்கிறாங்க, அப்படியே நடந்துட்டு இருக்கு. சொப்பனத்தினுடைய காரியம் நடக்குது. 38ல் யூதாவும் தாமாரும். யூதாவும் தாமார். தாமார் யூதாவுக்கு யாரு? மருமக தான். ரெண்டு பேருக்குள்ள ஸ்டோரி அங்கே இருக்குது. பாருங்க, ஒரு பையனுக்கு கட்டி வச்சிருந்து செத்து போனா, ரெண்டாவது பையனுக்கு கட்டி வச்சிருந்து செத்து போனா, மூணாவது பையனுக்கு கேட்டிருந்து பையன் செத்து போன்னு சொல்லிட்டு கொடுக்கல. இனி கொஞ்சம் கூட பையன் சின்னதாக இருக்கேன் வளரட்டுன்னு சொல்லி விட்டா. இந்த பையனுக்கு வேறு பொண்ணு பார்த்து வச்சுருந்தோம். இதனால கோபம் கண்டு மாமனார்கிட்ட வந்து மாமனார்கிட்ட அறியாமல் சைனிச்சு குழந்தைய பெற்றெடுத்தா. அப்படி அந்த சரித்திரம் அங்கே இருக்குது. பாருங்க, எத்தனாவதுல? 38. 39ல் யோசேப்பும் போர்த்திபாலுடைய மனைவியும் அங்கே கொண்டு போய் ராஜா கிட்ட வேலைக்கு விட்டுனோம். வேறு இவனுக்கு அழகும் சௌந்தரியத்தை பார்த்து அந்த ராணி வந்து இவள்கிட்ட மோசமாக நடக்குது, கர்த்தர் எனக்கு இந்த அதிகாரத்தை தரலன்னு சொல்லிட்டு ராஜா எல்லாத்தையும் தந்தார், ஒன்றே எனக்கு தரல, இது செய்கிறது கர்த்தேவ குத்தம்னு சொல்லி கையை உதறி தள்ளிட்டு போனான். தொடை போகும்போது அந்த அவனுக்கு சட்டை இணைஞ்சு போச்சு, இவ்வளோ கையில் கிழிஞ்சு வந்து ஐயோ இனி பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு அத்தனை குற்றத்தையும் யோசேப்பு போட்டு யோசேப்பு எங்கே தள்ளினா? ஜெயிலுக்கு தள்ளினான். இது எத்தனாவது அதிகாரம்? 39. 40ல் பானை பார்த்த சுயம்பிலிங்கம் எங்கே நிற்கணும்? அங்கே ஜெயிலில் வரணும். அவங்களுக்கு கூட உள்ள சம்பாசனைகள் அதை பாருங்க. எத்தனாவதுல? 40ல். 41ல் பார்வோனுடைய சொப்பனம்.
அதாவது நம்ம யோசேப்பு ஜெயிலுண்டு போவதற்கு காரணமாக ஆண்டவர் அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். பஞ்சம் வருகிறதாட்டு காட்டி தாராரு, காட்டி கொடுக்கிறாரு. அந்த பஞ்சத்திலிருந்து எப்படி விடுதலை ஆனேன்னு யோசேப்பு கர்த்தர் வெளிப்படுத்தினார். இந்த பார்வோனுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பதற்காக இவன் சிறையிலிருந்து மீட்டு கொண்டு போகிறான். அந்த ஸ்டோரி அதில் இருக்குது. 42 யோசேப்புடைய சகோதரர்கள் எகிப்துக்கு என்ன செய்கிறது? செல்லுது, வாரது தானியத்துக்காக வரணும். பாருங்க, இவனை சொப்பனக்காரன் என்ன அடித்து நொறுக்கி கொன்று போட்ட மக்கள் விற்று போட்டவையெல்லாம் யோசேப்பை தேடி வரணும். அந்த சரித்திரம் அங்கே இருக்குது. ரெண்டாவது 43 யோசேப்பின் சகோதரர் இரண்டாம் முறை தானியம் வேண்டின்னு போகணும். போகிற வழியில் என்ன பண்ணணும்? பையில் ஒரு என்ன இல்லாமல் கொண்டு போட்டு விடணும், வெள்ளி பணம் எல்லாம் போட்டு விடணும், வெள்ளி பணமாக பாத்திரமா ஏதோ ஒன்று போட்டு விடணும். அதை திரும்ப தவப்புண்ட போகும்போது பிரச்சனை ஆகி திரும்ப அவங்க வரமாட்டேன்னு சொல்லி திரும்ப பஞ்சம் கொடிதாக இருந்தால திரும்பவும் எங்கே வரணும்? எகிப்துக்கு வரணும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரெண்டாவது எகிப்து செல்லு. 44 44 தான் ரெண்டு அந்த வெள்ளி பாத்திரத்தை எல்லாம் சாக்குக்குள்ளே போட்டு விடுறான். 43 என்னன்னா ரெண்டாவது தடவை வாரது. 44 என்னது? சாக்குக்குள்ளே அந்த வெள்ளி பாத்திரத்தை எல்லாம் போட்டு விடுறது. 45 யோசேப்பு தன் சகோதரரோடு தன்னை வெளிப்படுத்துகிறான். யோசேப்பு அது வரைக்கும் ரெண்டு தடவை வரும்போதும் என்ன செய்யலை, வெளிப்படுத்தலை. 45வது அதிகாரத்தில் யோசேப்பு என்ன செய்கிறான்? இந்த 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 அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் தன்னை வெளிப்படுத்துகிறான். ஹalleluya. 45. அடுத்தது 45 இன்னும் இருக்குது. யோசேப்பு தன் சகோதரனோடு தன்னை வெளிப்படுத்துதல். ஆதியாகமம் 45வது அதிகாரம் 24 28 வாசிங்க. வாசித்துட்டு 46க்கு போவோம், அப்போ அது புரியும். யாத்திராகமம் 45 24 28.
மேலும் நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள் என்று
மேலும் நீங்கள் போகும் வழியிலே ஆலோசனை சொல்கிறான். என்னென்னு, இவங்க சண்டை பிடிப்பாங்கன்னு யாருக்கு தெரியுது? யோசேப்பு தெரியுது. சகோதரருக்குள்ள சண்டை வருதுன்னு இவனுக்கு தெரிஞ்சதுனால ஒரு ஆலோசனை சொல்லி கொடுக்குறான். என்ன செய்கிறான்? நீங்கள் சண்டை பண்ணிக்கொள்ளாமல் நீங்கள் போங்க, போகிற வழியில் சண்டை பிடிச்சாதுங்க, நான் உங்களுக்கு சகோதரன் தான், உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், அப்பாவை கூட்டிகிட்டு வாருங்க என்று சொல்லி அனுப்புகிறான் இல்லையா? சரி, வாசிங்க பார்ப்போம்.
அவன் தன் சகோதரருக்கு சொல்லி அனுப்பினான்.
சொல்லி அனுப்பினான்.
அவர்கள் புறப்பட்டு போனார்கள்.
புறப்பட்டு போனார்கள்.
அவர்கள் எகிப்திலிருந்து போய் கானான் தேசத்திலே தங்கள் தகப்பனாகிய யாக்கோபிடத்தில் வந்து, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்,
எகிப்திலிருந்து போய் கானான் தேசத்திலே வந்து யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்
அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள்.
என்று அறிவித்தார்கள்.
அவன் இருதயம் மூர்ச்சை அடைந்து
அடைந்து
அவர்களை நம்பவில்லை.
நம்பவில்லை.
அவர்கள் யோசேப்பு தன்னுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்னபோது,
யாவையும் அவனுக்கு சொன்னபோது
தன்னை ஏற்றிக்கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளையும் அவன் கண்டபோது,
தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோது அவருடைய தகப்பனாகிய யாக்கோபுவின் ஆவி உயிர்த்தது. என்ன வண்டி போச்சா? யாக்கோபு என்ன வேலை அவனுக்கு? ஆடு மாடு மேய்க்கிறது. ஆமே. கடைசியில் அவனுக்கு என்ன மரியாதை வருது? ராஜாவுடைய வாகனம் வருது. ஆமேன். உண்மையாக ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தால் நம்ம அரசு அதிகாரியாக இருக்கண்டா, அதிகாரிகளுடைய வேன் நம்மளை கூட்டிகிட்டு போக்கு வரோம். ஹல்லேலூயா. இதுதான் உண்மை. ஒன்று யாக்கோபு இந்த முதல்ல இந்த போகும்போது அம்மை வீட்டுன்னு போகணுன்னே கிடைச்சல, வருஷங்கள் தாண்டி. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ வருது, வந்தோடனே அவன் மூச்சு வந்துட்டு இன்னும் என் மகன் உயிரோட இருக்கிறான் என்று. ஹல்லேலூயா. வாசிய 28.
அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானா?
ஆ ஆ
இது போதும்.
இனி நான் மரணம் அடையலாம். ஹல்லேலூயா. அப்போ இதுக்கு முன்ன அவன் செத்திருந்தால் நிச்சயமாக பரலோகத்துக்கு போவானா? போக முடியாது. ஏன்னா பிள்ளை பாசம் கூடுதல். ஆமே. தெய்வத்தை விட யார்கிட்ட பாசம் கூட வச்சா சொல்லுங்களேன்? யோசேப்பிட்ட கூட வச்சா. இந்த பாசத்தினால பரலோகத்துக்கு போகக்கூடிய தகுதியோட இலக்குக்கு அவன் ஆயத்தமாக இருந்தான். 45ல் வந்தோம். தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் போய் சொன்ன நம்பல. ராஜா வீட்டு வாகனம் வந்ததும் அவன் சந்தோஷம் அடையான். பாருங்க, அந்த வசனத்தை ஒருக்காவோட வாசிக்க பார்ப்போம். எவ்வளோ பாரம், எவ்வளோ வேதனை இருந்திருக்கு. நான் இது என்ன சொன்னேன்னா, இது ஒரு அயோக்கியத்தனம்னு சொல்லுவேன். பிள்ளை பாசம்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இது ஒரு அயோக்கியத்தனம். வாசிங்க பார்ப்போம். எத்தனாவது கடைசி வசனம். அப்பொழுது இஸ்ரவேல் என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணடைய முன்னே போய் அவனை பார்ப்பேன். அதுக்கு முந்தின வசனத்திலும் அதே கண்டென்ட்ஸ் தான் இருக்கு. அப்போ தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தானா, யோசேப்பு கொடுத்தானா? யோசேப்பு கொடுத்தான். அப்போ யோசேப்பை காணோம்னு அவன் செத்திருந்தா. அடுத்தது பாருங்க, யோசேப்பு என்ன செய்கிறான்? ஆண்டவர் யாருக்கு தரிசனத்தை கொடுக்குறாரு? யாக்கோபு தரிசனம் கொடுத்தார். இந்த இதை கண்ட உடனே ஆண்டவர் அவன்கிட்ட பேசுகிறார், நீ சஞ்சலப்படாத, நீ பயப்படாமல் எகிப்துக்கு போ, நான் உன் கூட இருப்பேன்னு சொல்கிறார். வாசிங்க 46வது அதிகாரம் 1-7 வரை.
இஸ்ரவேல் தனக்குண்டான யாவையும் சேர்த்துக் கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய தேவனுக்கு பலியிட்டான்.
புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் பலி பாருங்க, ஆண்டவர் சொன்ன இடத்துக்கு போறான். தகப்பனை வீட்டுக்கு போய் பலியிடுகிறான். இவன் இருக்கிறது எங்கே இருக்கிறான்? கிட்டத்தட்ட எகிப்து பக்கத்தில் இருக்கிறான். எங்கே போகிறான்? பிதாவு கூட தேசத்துக்கு போய் அங்கே போய் பலியிடுகிறான். நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? ஐயோ அப்போ இப்போ பூங்கொட்டு போயிட்டு போனால் நேரம் ஆகி போவான். வீட்டில் இருக்கல ஒரு ஜெபார, ஆண்டவரே சோத்திரம் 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 சோத்திரம், எனக்கு சபைக்கு போகும் நேரம் கிடைச்சல, பாஸ்டர் பார்க்க நேரம் கிடைச்சல, என்ன ஆசீர்வதிச்சு விடுங்க, ஆமேன். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு காலத்தில் எல்லாம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கு. வாசி இஸ்ரவேலுக்கு தனக்கு உண்டான யாவையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்டான்.
அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி.
அப்ப பாருங்க, ஆண்டவரை துதிச்சாதான் கட்டளை பிறக்குது. துதிக்காதவனுக்கு எந்த கட்டளை? உலகத்தில் வாலிபனுக்கு என்ன கட்டளை? உலக பிரகாரமாக நடக்கவனுக்கு கர்த்தர் எங்க கட்டளை கொடுக்காரு? ஒரு கட்டளையும் இல்லை, ஒரு குறுந்தடியும் இல்லை, ஒரு ஜன்னலையும் இல்லை. யாருக்கு கட்டளை கொடுக்காரு? பலியிடுகிறவர்களுக்கு. ஆராதனை, கர்த்தருக்கு ஆராதனை செலுத்த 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 கட்டளைகள் ஜாஸ்தியா வந்துட்டே இருக்கும். ஆமென். உடனே நினைச்சிடப்படாது, அவனு உலகத்தில் இருக்கணும் எப்படி எல்லாம் இருக்கானோ, நான் அப்படியா இருக்கிறேன் என்ன சிந்தனை நினைச்சிடப்படாது. என்ன போல நல்ல பிள்ளை இருக்குதா, இந்த அப்பாய்க்கு எங்கே புரியுது, இந்த அம்மாய்க்கு எங்கே புரியுது, என் கூட உள்ளவன் அப்படி செய்கிறான், இதை செய்கிறான், அந்த love பண்ணுறான், இந்த love பண்ணுறான், ஸ்மோக் பண்ணியானுவான், சினிமாக்கு போகிறானோ, ஊர் சுற்றியானுவான், ட்ராமாக்கு போகிறானுவான், இவ்வளோ நல்லதாக இருந்தப்புறம் எங்கள் அப்பாய்க்கு பிடிச்சல. துதிக்கிற பிள்ளைகளுக்கு கட்டளை வந்துட்டே இருக்கும். துதிக்காதவங்களுக்கு ஒரு கட்டளையும் இல்லை. ஆமென். ஈசாக்குடைய தேவன், ஆபிரகாமுடைய தேவன், அதாவது முற்பிதாக்கள் தேவனுக்கு அவனுடைய தேசத்தில், பிதாக்களுடைய தேசத்தில் போய் அந்த பலிபீடத்தில் போய் பலி செலுத்த ஆராதனை செலுத்துகிறான். ஆராதனை தொடங்கினதும் அவனுக்கு அடுத்த கட்டளை வருது. எகிப்துக்கு போக முன்ன இப்படி இருக்கான் பாருங்க, நல்லா புரிஞ்சுலுங்க. மகன் இருக்கிறான், உண்மையா இருக்கிறான், வாகனம் வருது, பிள்ளைகள் சொன்னது உண்மை என்ன அறிஞ்சதும் அவன் எடுத்த முடிவு, அவன் ஆராதனைக்கு போறான், சபைக்கு போறான். நம்ம ஜீவமா என் பிள்ளை இருக்கானா, எடுவல ஜீப்ப, எடுவல மாட்டு வண்டிய, அடிவல காலைக்கு பள்ளையில இஞ்சல முட்டிக்கு விடல, முட்டிக்கு விடல வாடுவேன். போற இடத்துல ஒன்னில் காளைக்கு கால் ஒடியும், இல்லைங்க காளைக்கு வண்டிக்கு பைசா ஒன்று என்ன செய்யும், இன்ன கடந்துன்னு மற்ற எகிப்துக்கு ரதங்கள் மலர்ந்தது போல மலரும். இந்த இடைக்கு ஒரு புகைப்படத்தில் பார்த்தேன், அந்த செங்கடலில் உள்ள ரதம் சீர்குலைஞ்சு கிடைக்கிறத பார்த்தேன். ஆமென். உள்ளதோ பொய்யோ ஒரு படத்தில் பார்த்து, ஒரு போட்டோவில் பார்த்து. ஆமென், ஹல்லேலூயா. அப்படி இல்லை, யாக்கோபு செய்தது ஃபர்ஸ்டில் போகிறான், புறப்பட்டு போகிறான் பெயெர்செபாவுக்கு. அங்கு பிதாக்களுடைய தேவனை ஆராதிப்பதற்காக கட்டப்பட்ட அந்த பலிபீடத்தில் போய் பலி செலுத்துகிறான். உடனே கர்த்தர் வருகிறார். அது அந்த பலி செலுத்தின விதம் அது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நம்ம இருதயம் துதித்து பாடுவதற்கு, துதித்து ஆராதிப்பதற்கு ஆண்டவருக்கு பிரியமான இருதயமா மாறணும். ஆமென். அவன் புறப்பட்டு போறான். நினைச்சு பாருங்க, ஆண்டவர் எவ்வளோ இறக்கப்பட்டிருப்பார். கிடைச்சிடா மோயின் கிடைச்சிடான்னு ஆவேரப்பட்டுச்சு ஓடல. ஆண்டவருக்கு முதல்ல ஸ்தோத்திர பலி செலுத்துகிறான். போய் ஸ்தோத்திர பலி செலுத்தி அவர் ஆராதிச்சுட்டு இருக்கும்போதே வார்த்தை புறப்பட்டு வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்று இரவிலே இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார். சரி, யாக்கோபே யாக்கோபன்னு கூப்பிட்டோன்னா கர்த்தர் தான் பேசுறாருன்னு இந்த மனுஷனுக்கு எப்படி வெளிப்பாடு கிடைச்சு? யாக்கோபு அப்படி அல்ல. ஆண்டோடைய சமூகத்தில் அவன் துதி சோத்திர பலி செலுத்தினதும் ஆண்டோடைய சத்தம் அவனுக்கு தெரியுது. ஏன்னா அவனுக்கு பழக்கம் உண்டு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ஆண்டோடைய சத்தத்தை கேட்டு தரிசனம் பார்த்து ஆண்டோடு பேசின அனுபவம் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கூப்பிட்ட உடனே அவன் பதில் கொடுத்தாச்சு, அடியேன் இதோ இருக்கிறேன். பாருங்க, அழகா சொல்றாரு. யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போ, பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னோடு எகிப்துக்கு வருவேன். இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இயேசுவை ஆராதிக்கிறது பெருசல்ல, இயேசுவை துதிக்கிறது பெருசல்ல, இயேசுவுக்கு காணிக்க கொடுக்கிறது பெருசல்ல, ஸ்தோத்திர பலியை செலுத்துகிற பெருசல்ல. நம்ம எங்க போனாலும் அந்த இடத்துல இயேசு வரணும். இதுதான் பெரிய ஆசீர்வாதம், பெரிய ஆசீர்வாதம். நம்ம எல்லாம் வாக்குத்தத்தம் கிடைச்சி ஆண்டவர்கிட்டனா என்ன பார்த்துக்க, யோசேப்பு இருக்கான்னு சொன்னா நம்ம என்ன நினைச்சுவோம்? நம்மளை விட அந்த பிள்ளைகிட்ட அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறான். இத்தனை வருஷம் கழிஞ்சதுக்கு அப்புறம் மகனை காண்றது வரைக்கும் சஞ்சலம் தீராத ஒரு மனுஷன், சஞ்சலம் மாறாத ஒரு மனுஷன் இருக்கான்னு அறிஞ்சோன்னா போதும். இப்ப யாக்கோபு எங்க போறான்? தன் தகப்பனுடைய தேசத்திற்கு போய் அவனுடைய தேவனும் தன்னுடைய பிதாக்களுடைய தேவனுமாகிய தெய்வத்துக்கு அவன் பலி ஸ்தோத்திர பலி. அவன் கண்டா இருக்கேன்னு அறிஞ்சாச்சா ஸ்தோத்திர பலி போட்டுட்டு இருக்கும் போலே கர்த்தர் வார்த்தை வந்த யாக்கோபேன்னு கூப்பிடுறாரு. உடனே இயேசுவ சத்தேன்னு அவன் புரிஞ்சு கொண்டு அடியேன் இதோ இருக்கிறேன்னு சொல்றான். ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசி. அதற்கு பின்பு யாக்கோபு பேர்சேபாவிலிருந்து புறப்பட்டான். இஸ்ரவேலின் குமாரர் தங்கள் தகப்பனாகிய யாக்கோபையும் தங்கள் குழந்தையும் தங்கள் மனைவிகளையும் பார்வோன் அனுப்பின வண்டிகளின் மேல் ஏற்றி, வண்டிகளின் மேல், ஒரு வண்டியில நிறைய வண்டி வந்திருக்கு பார்த்தீங்களா? வண்டிகளின் மேல் ஏற்றி கொண்டு தங்கள் ஆடு மாடுகளையும் தங்கள் கானான் தேசத்தில், நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு இவங்க புறஜாதி, யாரு? கீழ்த்தரப்பட்ட ஜாதி. இந்த ஜாதியெல்லாம் எகிப்து ராஜாவுடைய வாகனத்தில் வரிசையா கிட்டத்தட்ட 70 பேர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆதியாகமம் 46வது அதிகாரம் 29 வரை, அடுத்த 27 29 வரை தான் அந்த இது வருது. அது இந்த எண்ணம் எத்தனை போச்சுது எத்தனை வந்ததுன்னு உள்ளது நம்ம அதை தியானிச்சிட்டோம். அடுத்த 47வது அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரை யாக்கோபின் மரணம் அடைவதற்கான தருணம். 47வது அதிகாரம் 4-6 வரை நம்ம வாசித்து பார்த்தோம்னா யாக்கோபு மரணம் அடைகிற தருணம். என்ன தருணம்? மரணம் அடைகிற தருணம். வாசிங்க பார்ப்போம்.
கானான் தேசத்திலே
4-6. கானான் தேசத்திலே பஞ்சம் கொடிதாக இருந்தது,
பஞ்சம் கொடிதாயிருந்தது. உமது அடியாரின் மந்தைகளுக்கு மேய்ச்சல் இல்லாமையால்,
உமது அடியாரின் வண்டிகளுக்கு, அடியானுடைய
உமது அடியாரின் மந்தைகளுக்கு
மந்தைகளுக்கு மேய்ச்சல் இல்லாததினால்
இந்த தேசத்திலே தங்க வந்தோம்.
இந்த தேசத்தில் தங்க வந்தோம்.
உமது அடியாராகிய நாங்கள்
உமது அடியாராகிய நாங்கள்,
கோசேன் நாட்டிலே குடியிருக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்.
பாருங்க, கோசே நாடு, எகிப்து தேசத்திலே செழிப்பான தேசத்தை ஆண்டவர் யாக்கோபுடைய சந்ததிக்கு கொடுக்கிறார். அப்ப இவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எகிப்து தேசத்தின் உன்னதமான ஆசீர்வாதத்தை அடைந்தவர்களாக இருந்தார்கள். ஆமென். அப்ப இந்த யோசேப்பை நியமிச்சு வச்ச ராஜா போயிட்டு மறு ராஜா வரும்ப இவங்களை அறியலை. இவங்களும் பலுகி பெருகி கொண்டே போனார்கள். பொறாமப்பட்டு இவர்கள் மேலே எரிச்சல் பட்டு இவர்களை தாறுமாறாக்குவதற்கான காரியங்களை செய்தார்கள். இவர்களும் விக்கிரக ஆராதனை, ஆண்டவரை விட்டு விலகி, ஏன்னா யோசேப்பு பேயாச்சு, சந்ததி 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 ஆகுது. அப்படி 2-3 தலைமுறை ஆகும்போது இஸ்ரவேலின் தேவனை மறந்து அவர்களும் அவர்களுடைய சேர்ந்து பாவத்தை செய்து அடிமைப்பட்டு நாசமடைந்து போனார்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பாருங்க, 47 29 31 வரை வாசிங்க.
47 29-31 வரை.
இஸ்ரவேல் மரணமடையும் காலம் சமீபித்தது.
சமீபித்தது.
அப்பொழுது அவன்
அப்பொழுது அவன் தன் குமாரனாகிய யோசேப்பை வரவழைத்து அவனை நோக்கி, என்மேல் உனக்கு தயவு உண்டானால் உன் கையை என் தொடையின் கீழ் வைத்து என்மேல் பட்சமாய் உண்மையாய் உள்ளவனாயிரு, என்னை எகிப்திலே அடக்கம் பண்ணாதிருப்பாயாக. பாருங்க, தொடை சந்து சுளுக்குன்னு அதே தொடையில கையை வச்சு ஆணை போட சொல்லியா. இதில் ஒரு பெரிய ஒரு புதைப்பொருள் இருக்கு, ஒரு சத்தியம் வெளிப்படுது. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் தரிசனம் கொடுக்கும்போது அவனை விட்டு போக வேண்டும் என்று சொன்னபோது இவன் விடலை. நீர் என்ன ஆசீர்வதிக்கணும், அதுக்கு நீர் அடையாளத்தை தந்துட்டு தான் போகணும், வார்த்தை தந்துட்டு தான் போகணும். நேரம் விழுக்குதடா, நேரம் விழுக்குதடா, நாளை விழுக்குதான்னு சொல்லிருக்காங்க. ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அந்த உடன்படிக்கை அடையாளம் தொட சந்து சுளுக்கிச்சு. அது முடிய வரைக்கும் அப்போ ஆண்டவர் எனக்கு அடையாளமாக தந்த தொட நரம்புல கை வச்சு சொல்லுன்னு சொல்கிறான். ஆமென். அப்போ உடன்படிக்கையை மேலே கை வச்சு அந்த உடன்படிக்கையை செய்ய சொல்கிறான். ஆமென். அவன் சொன்னான் கண்டிப்பாக நான் செய்வேன்னு சொல்லிட்டு போகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனாவது அதிகாரம் பார்த்தோம்? 49, 47, 29, 31 வாசி பார்ப்போம்.
இஸ்ரவேலில் மரணமடையும் காலம் சமீபித்தது.
ஆ ஆ ஆ
அப்பொழுது அவன் தன் குமாரனாகிய யோசேப்பை வரவழைத்து அவனை நோக்கி, என்மேல் உனக்கு தயவுண்டானால் உன் கையை என் தொடையின் கீழ் வைத்து என்மேல் பட்சமும் உண்மையும் உள்ளவனாயிரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ. என்னை எகிப்திலே அடக்கம் பண்ணாதிருப்பாயாக, நான் என் பிதாக்களோடு படுத்துக்கொள்கிறேன் விழ வேண்டும், ஆகையால் நீ என்னை எகிப்திலிருந்து எடுத்துக்கொண்டு போய். இப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்கிறான், உன் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வா, நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். ரெண்டு பிள்ளைகளை ஆசீர்வதித்தான். அந்த கதை தெரியும். வலது கைக்கு இடது கைக்கு மாற்றி வச்சான். மூத்தவனை ஆசீர்வதிக்க போகிறோம், இளையவனை ஆசீர்வதிக்க போகிறோம் எப்படின்னா எனக்கு தெரியும், நீ சும்மா இருன்னு சொல்லிட்டு அவனுடைய ஆண்டவர் கொடுத்த கட்டளையின்படி இளையவனை ஆசீர்வதித்தான், மூத்தவனை ரெண்டாவது ஆசீர்வதித்தான். முடிஞ்ச பிறகு பிள்ளைகளை எல்லாம் கூப்பிடுகிறான். எல்லா அவனுடைய பிள்ளைகளை எல்லாம் கூப்பிடுகிறான். கூப்பிட்டு ஒவ்வொருவராக அவன் வாக்குத்தத்தத்தை கொடுக்குறான். 48 49 நம்ம வாசிக்கும்போது பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் ஆசீர்வதித்த யாக்கோபு பின் மரணம் அடைகிறான். ஆமென். அதுக்கப்புறம் தான் என்ன செய்கிறான்? மரணம் அடைகிறான். ஈசாக்கு மரணத்துக்கு முன்னால் ஆசீர்வாதத்தை பிள்ளைகளை வருத்தி கொடுத்தது போல இவனும் பிள்ளைகளை வருத்தி என்ன செய்கிறான்? ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டான். ஆமென், ஹல்லேலூயா. ஆதியாகமம் 47 20 30 வாசித்தாச்சு. ஆதியாகமம் 49 29 2 33 வரை வாசி. 49.
29:2-39.
பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நான் என் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட போகிறேன்.
அவர்களை நோக்கி போகிறேன்,
ஏத்தியனான எப்பேரின் நிலத்திலுள்ள குகையிலே என்னை என் பிதாக்களுடைய அடக்கம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டு, அந்த குகை கானான் தேசத்திலே மம்ரேக்கு எதிராக மக்பேலா எனப்பட்ட நிலத்தில் இருக்கிறது.
நிலத்திலுள்ள ஆ ம் ம்
அது நமக்கு சொந்த கல்லறை பூமியாய் இருக்கும்படி ஆபிரகாம் ஏத்தியனான எப்பேரின் கையிலே அதற்குரிய நிலத்துடனே வாங்கினான்.
ம் ம்
அங்கே ஆபிரகாமையும் அவன் மனைவியாகிய சாராளையும் அடக்கம் பண்ணினார்கள்.
சரி, கடைசி வசனத்தை வாசி. யாக்கோபு
யாக்கோபு தன் குமாரருக்கு கட்டளையிட்டு முடிந்த பின் அவன் தன் கால்களை கட்டிலின் மேல் மடக்கிக் கொண்டு ஜீவித்து போய் தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான்.
ஆ ம் தன் ஜனத்தாரை சேர்த்து கொண்டான். ஆமே. இப்போ யாக்கோபு நெஞ்சாச்சு, மறுபடியும் தரிசனத்தை பெற்று செத்து போனேன். இதே மாதிரி நம்மளும் ஒரு நாள் செத்து போவோம். செத்து போவோமா போகாதா? நம்ம சாவ மாட்டேன்னு சொல்கிறவங்க கை வைத்துக்க பார்ப்போம். செத்து போய் நான் சாவ மாட்டேன். ஆவிக்கு மரணம் நமக்கு இல்லை, ஆவியின் மரணம் நமக்கு இல்லை, சரீர மரணம் தான் நமக்கு உண்டு. ஆமேன். அடுத்தது பாருங்க, 50வது அதிகாரம் 15-21 வரை யோசேப்பு மரணம் அடைந்தான். ஆமேன். அடுத்தது 50:2 22 26 வரை வாசிப்போம். கடைசி வாசித்து முடிப்போம். 50 22 26 வரை.
யோசேப்பும் அவன் தகப்பன் குடும்பத்தாரும் எகிப்திலே குடியிருந்தார்கள்.
ஆ ஆ
யோசேப்பு 110 வருஷம் உயிரோடு இருந்தான்.
ஆ
யோசேப்பு எப்பிராயீமுக்கு பிறந்த மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளையும் கண்டான்.
கண்டான்.
மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் பிள்ளைகளும் யோசேப்பின் மடியில் வளர்க்கப்பட்டார்கள்.
ஆ ஆ
யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணம் அடைய போகிறேன்.
ஆ ஆ
ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து இங்கிருந்து தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னதுமன்றி, தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போக கடவீர்களாக என்றும் சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரரிடத்திலே ஆணையிடுவித்துக் கொண்டான்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
யோசேப்பு 110 வயதுள்ளவனாய் மரித்தான்.
ம்
அவனுக்கு சுகந்த வர்க்கமிட்டு எகிப்து தேசத்தில் அவனை ஒரு பெட்டியிலே வைத்தார்கள்.
ம் வைத்தார்கள், பதப்படுத்தி வைத்தார்கள். திரும்ப போகும்போது கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு பிதாக்களுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணினார்கள். ஆமேன், ஆமேன். இப்படி ஆதியாகமம் என்ன செய்து முடியுது. யாக்கோபுக்கு மூணாவது தடவை தரிசனம் கொடுக்க காரணமே அவன் பிள்ளை இருக்குன்னு அறிஞ்சதோடனே கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தினார். ஸ்தோத்திர பலி செலுத்தி பலி செலுத்திட்டு இருக்கும்போது அவன் தரிசனத்தை கண்டான். தரிசனத்தில் யாக்கோபு என்று கூப்பிட்டாரு. அடியேன் நான் இருக்கிறேன் கர்த்தாவே என்று சொன்னான். அவனுக்கு சொன்னான், நீ போ, தைரியமாக போ, நான் உன் கூட வருவேன், கூட வந்திருந்து உன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கூட இருந்து ஆசீர்வதித்து கடைசியில் பூர்ணப்படுத்தி யெசூரனாக செத்து போனான். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கடுத்து பிள்ளை யோசேப்பு அவனும் பூர்ணப்பட்டதை செத்தான். அதுக்கடுத்து போகும்போது சொல்கிறான், இப்படி கொண்டு போங்கன்னு சொல்கிறான். கடைசியில் என்ன சொல்கிறான்? கடைசியில் யாக்கோபுட்ட மற்ற யோசேப்புக்கு சந்ததிகிட்ட எல்லாம் சத்தியம் வாங்கிட்டு என்னை கொண்டு அடக்கம் பண்ணணும், பிதாக்களுடைய கல்லறையில் அடக்கம் பண்ண எனக்கு சத்தியம் வாங்கினா அதே மாதிரி அவங்கள கொண்டு வந்து அடக்கம் பண்ணிச்சு. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ யாக்கோபு தரிசனம் பெற்று ஆண்டுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிஞ்சான். சந்ததியும் அந்த 3 தலைமுறையாக சொல்லியிருக்கு. ஆதியாகமத்துக்குள்ளே எத்தனை தலைமுறை சொல்லியிருக்கு? யாக்கோபுக்கு மூணா நாலா, 3 தலைமுறையை சொல்லியிருக்கு. ஆமே, நாலோ. அதை கடைசி வசனத்தை வாசி, அதுக்கு முந்தின வசனம் நீ வாசித்த.
யோசேப்பு எப்பிராயீமுக்கு பிறந்த மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளையும் கண்டான்.
மூன்றாம், அப்போ நாலாம் தரம், 4 தலைமுறை. எப்ராஹிமுக்கு பிறந்த மூணாம் தலைமுறை, எப்ராஹிம் ஒரு தலைமுறை. ஆமே. யோசேப்புக்கு அடுத்து 4 தலைமுறை ஆசீர்வாதத்தை காணக்கு கர்த்தர் கிருபை செய்தார்.